அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க. சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா.
சார், நீங்களே பெட்டரா ஏதாவது யோசிச்சிருப்பீங்க, சொல்லிடுங்க சார்.
அக்கா, சௌமியா அன்புமணிக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்குங்கக்கா, அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகி அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்றாரு. அதாவது
குழந்தைக்கும் கல்யாணம் ஆயிருக்குங்கிறாங்க, பேத்தி கல்யாணம் ஆயிருச்சுங்கிறாரு.
பேத்திக்கே கல்யாணம் ஆயிட்ட மாதிரி அவர் சொல்ல,
அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க. சௌமியா ராமதாஸ்
மண்டையில எதுவும் அடிச்சிட்டாங்களா? காலையில கூட சட்டை இல்லாம தான் தெரிவான்னு நினைக்கிறேன்.
சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
சௌமியா அன்புமணி வந்து வாரிசு அரசியல்ல வராதான்னு கேள்வி கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாருன்னா,
அவங்க என்ன வந்தோடனே 24 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 30 வயசுல சீட்டு கேட்டாங்களா, 35 வயசுல சீட்டு கேட்டாங்களா, இல்ல 50 வயசுல தான் சீட்டு கேட்டாங்க?
இப்ப அவங்களுக்கு 53 வயசு, அதான் வந்து 50 வயசுல கூட கேட்கல.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Mental specialist.
இன்னும் மெண்டல் ஆகலடா, அதுக்குள்ள யாரு ஒண்ணு சொல்லி அனுப்புனா? ஆனவன நானே தேடி வரேன் போ.
அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க, சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா. அதன் பிறகு அரசியல் இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு
இந்த வாதி அரசியல் KN Nehru பையனையும்
ஐயா, இந்த கிறுக்கு கிட்ட மாட்டினா எனக்கு இன்னைக்கு சிவராத்திரி தான்.
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏத்திருக்காங்க. ஒரு 2 வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
KGF Rocky பாய் ஏன் கால் தடுக்கி தண்ணியில விழுந்தாரு? காரணம் திராவிட கட்சிகள். ஆய சுட்ட வடையை ஏன் காக்க தூக்கிட்டு போச்சு? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் பீர் குடிச்சா தொப்ப போடுது? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் பிறந்த குழந்தை பேச லேட் ஆகுது? காரணம் திராவிட கட்சிகள். பல்லு தேய்க்காம போனா ஏன் சொத்த வருது? காரணம் திராவிட கட்சிகள். நான் ஏன் ஜோக்கர் ஆனேன்? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் ஊர்ல கிழங்கு சாப்பிட்டா குசு வருது? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் மோடி தண்ணிய பார்த்தா தவளை மாறி போய் குதிக்கிறாரு? காரணம் திராவிட கட்சிகள். ஏன் ஹல்க் எவ்வளவு பெருசானாலும் ஜட்டி கிளியல? காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சிகள். காரணம் திராவிட கட்சிகள்.
No problem.
Soumya Anbumani அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட தவறு.
யாரா நீ? யாரா நீ? நானா?
வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறார்.
உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமாடா? எனக்கே தெரியாது.
பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறார்.
யார பத்தி கேட்டாலும் ஒரு மணி நேரம் சளைக்காம பேசக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் பிரச்சனை. ஆனா பேசுறது அத்தனையும் பொய்.
அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார். அண்ணா 2002ல அவருக்கு தெரியாது, அவங்க அப்பா எம்எல்ஏ. அவங்க அப்பா எம்எல்ஏ கோட்டாவை பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்கிறார் கல்லூரியில படிக்க சொல்லி. இவருக்கு
13 வயசு இருக்கும்போது, சிங்கை ராமச்சந்திரனுக்கு 13 வயசு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து தவறிட்டாரு.
அவங்க அப்பா எம்எல்ஏ கோட்டாவை பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்கிறார் கல்லூரியில படிக்க சொல்லி இவருக்கு.
இப்ப என்னன்னா அவரோட அப்பா சிங்கை ராமச்சந்திரனோட அப்பா வந்து எம்எல்ஏவா இருந்த டைம்ல சிங்கை ராமச்சந்திரனுக்கு 9 வயசு. 9 வயசுலயே அவர் வந்து அப்ப பிஎஸ்ஜில படிச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியல.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன். என்ன சொல்லுவ?
அதிமுகவினுடைய வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்தராஜ். கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் அவர் வந்திருக்கார்.
சோறு திங்கிறியா இல்ல பியல் திங்கிற? இந்த பொழப்புக்கு 4 பேர் பொழைக்கிற மாதிரி கிகோ.
2002ல முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன். பேண்ட் போட்டுக்கிட்டு, எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு, கிராமத்துல இருந்து 2 தகர டப்பா எடுத்துக்கிட்டு 3 பேருந்து மாறி 2002 கோயம்புத்தூருக்குள்ள வர்றேன்.
டேய் செல்முருகா போண்டாமணி
பாஸ், எங்களை எப்படி பாஸ் அடையாளம் கண்டுபிடி?
டவுன் பஸ் புடிச்சு 2 தகர பெட்டியோட பீளமேட்ல போய் இறங்குறேன். அன்னைக்கு எனக்கு வயசு வந்து 16 வயசு. பீளமேட்டுல PSG பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் 2 தகரப்பெட்டியை வைத்துக் கொண்டு எங்க அப்பாட்ட கேட்கிறேன்.
16 17 வயசு தான். 16 வயசுலயே காலேஜ் சேர்ந்திருக்காரு.
அதாவது ஒரு லக்னத்தில் 9 கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் பேட்டரி இல்லாமலும் பேசலாம், எப்படி வேண்டுமானாலும் பேசலாம்.
5 ஆண்டுகள் PSG பொறியியல் கல்லூரியில 5 ஆண்டுகள் படிக்கிறேன்.
பிஎஸ்ஜில நான் 5 வருஷம் பொறியியல் படிப்பு படிச்சேன் அப்படின்னாரு. உங்க டைம்ல 5
சாண்ட்விச் கோர்ஸ் ஒன்று இருக்கு.
ஓகே.
ஏண்டா ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிச்சாடா?
PSG பொறியியல் கல்லூரியில 5 ஆண்டுகள் படிக்கிறேன். என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படிச்சாங்க. நான் படித்த அதே PSG கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படிச்சாங்க. கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல இந்த அண்ணாமலை வரல.
I think I am beneficiary of the reservation. நாங்க எல்லாருமே ரிசர்வேஷன் பெனிஃபிஷியரி கேட்டகரியில குவாலிஃபை ஆகி ஓபிசி கேட்டகரியில ஸ்டேட் அலோகேஷன் எனக்கு வந்துச்சுங்க. ஸோ ரிசர்வேஷன் பெனிஃபிஷியரி நான் கீழ இருந்து நாங்க எல்லாம் அதை பார்த்திருக்கோம், how it changes a person's life.
அதனால் என் மீது கோபம் வருவது இயற்கை தான்.
பேசுறான்.
என்னை பத்தி பாருங்க.
ஒரு சும்மால் கதவு
அதன் பிறகு அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு இன்னைக்கு அவர் மண்ணின் தகர டப்பா மூன்று பேர் என் மீது கோபம் வருவது 2002 கோயம்புத்தூருக்குள்ள. என்னை பத்தி பாருங்க. 22 ஆண்டுகளுக்கு முன் ஏன் ஒரு வேலையே செய்யாம தெரியாம ஒரு வேலையை காஞ்சிபுரம் கோயம்புத்தூர்
பீளமேட்டுல PSG பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு தகரப்பட்டியை வைத்துக் கொண்டு எங்க அப்பா கேட்டேன், அப்ப இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா? நம்மள கிராமத்துல இருந்து வந்திருக்கோம், மொத்தம் 40 வீடு, 3 பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம், பெரிய நகரம் இது, இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா? ஆனா PSG பொறியியல் கல்லூரியில படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது. எம்எல்ஏ
பொய் குடிச்சிட்டு வந்துட்டு பொய்.
ஊரு சூடானதுதான் மிச்சம். ஒரு குளுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊரு இன்னைக்கு 2 டிகிரி 3 டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க. ஒரு 2 வீலர்ல இந்த ஊர்ல போக முடியுமானே?
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பிராமணன் கையில புல்லும் தர்பையும் சத்திரியன் கையில இருக்கிற துப்பாக்கியும் ஒண்ணும் தெரியுமா? அவன் 50 பேரை சுடுறதுக்குள்ள இவன் மந்திரம் சொல்லி சுட்டு போடுவான்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா?
அண்ணே 5 லட்சம்,
ஒரு 4 லட்சம்,
லட்சம், 1 லட்சம்,
ஒரு 50,000 ஓட்டாவது போடுங்க மக்களே. அதுக்கு கீழே போனா ரொம்ப அசிங்கமாயிரும்.
5000 ஓட்டு ஃபைனல்.
5000?
விவசாயிகளின் செழிப்பு மோடி அரசின் உத்தரவாதம்.
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.